ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது eleventh week ப்ரெக்னன்சியில் உங்களுக்கும் உங்கள் பேபிக்கும் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். த்ரீ மந்த் கம்ப்ளீட் ஆக போகிற நிலமையில இந்த eleventh வீக்கில் என்னென்ன சிம்டம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அதாவது குழந்தைகளுக்கு வந்து காது காது வளர்ச்சியும் கண்ணு வளர்ச்சியும் பக்கத்து பக்கத்தில் இருக்க மாதிரிக்கு இருக்கும். அது கொஞ்சம் வளர்கிற மாதிரிக்கு இருக்கும் போது கொஞ்சம் விரிவடைய ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் வந்து உ உள்ளுறுப்புகள்லாம் அதிகமாக வளர்றதுனால அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் குறையாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் நல்ல ச ஹெல்த்தியாக சாப்பிட வேண்டியதாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்கள் குழந்த வந்து ஆணா பெண்ணா அப்படின்றத அழகாக எளிமையாக கண்டறிய முடியும் ஸ்கேன் மூலம். ஏன்னா இந்த பிறப்பு உறுப்புகள்லாம் இந்த வாரத்தில் வந்து உருவாகியிருக்கும். இந்த வாரத்தில் மேற்கொண்ட வாரத்தில் சொன்ன மாதிரிக்கு பல் மொட்டுகள் உள்ளே இருக்க ஈரிலேருந்து வளர ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். அது மாதிரிக்கு இந்த நேரத்தில் ஊட்டச்சத்துக்கள் குறையாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நஞ்சு கொடி வளரும் இப்போ தான். அது மாதிரிக்கு உடலில் உள்ள சிவப்பணுக்கள் வந்து அதிகரிக்கிறது இந்த நேரத்தில். இப்போ உங்கள் குழந்த வந்து ரெண்டு அங்குலம் இருக்கும். சராசரி அந்த கருவோட எடை வந்து ஜீரோ புள்ளி மூணு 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 அவுன்ஸ் அப்படின்ற அளவில் மட்டும்தான் இருக்கும். குழந்தையோட உடலில் தலையும் உடல் பகுதியும் சமநிலையில் இருக்க ஆரம்பிக்கும். அதாவது கொ மொதல் சேர்ந்து இருக்கிற மாதிரிக்கு இருக்கும். இப்போ வந்து சமநிலையில் ஃப்ளாட் ஆயிரும். அந்த முதுகு பக்கத்தில் கூம்பா இருக்கிறது வந்து ஃப்ளாட் ஆயிரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரிக்கு உங்களுக்கு என்ன சிம்டம் வரும்னா, உங்களுக்கு வந்து இந்த வாரத்தில் ரொம்ப பசி அதிகமாக இருக்கும். ஏன்னா ஹார்மோனோட செயல்பாடுகள் மாற்றத்தினால இது ஏற்படலாம்னு சொல்கிறாங்க டாக்டர். ஸோ இந்த டைமில் வந்து ஆரோக்கியமான ஃபுட்டை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பசி எடுத்தாலும் கூட ஏதோ கிடைக்கிது அப்படின்றதுக்காக சாப்பிடாம நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டை எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா நஞ்சு கொடி வளர்றதுனால இப்போ தான் குழந்தைகளுக்கு வந்து நம்ம ரத்த ஓட்டத்துலேருந்து அவங்களுக்கு வந்து சீராக போக நிறைய வாய்ப்பு இருக்குது. முன்னாடி சொன்ன சொன்ன மாதிரிக்கே ஹார்மோன் மாற்றத்தினால நம்ம மார்பகங்கள்லாம் வெயிட்டாக கனமாக மாற வா ஆரம்பிக்கும். இப்போ லைட்டாக இருந்தாலும் போக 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 நம்ம மார்பகங்கள் வெயிட்டாக மாறும். இதெல்லாம் எதுக்கு ஏற்படுதுன்னா, நீங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுக்காகவே அது இயற்கையாகவே சுரக்க ஆரம்பிச்சிரும். போல் ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜ் மட்டும் ஒவ்வொருத்தவங்களுக்கு போகும், ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து ஸ்பாட்டிங் ஏற்படலாம். ஸ்பாட்டிங்கோட அரிப்பு இருந்துச்சுன்னா மட்டும் டாக்டர்கிட்ட வந்து போயிடணும். அது மாதிரிக்கு ஸ்மெல் இருந்தாலும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது நல்லது. கன்சீவாக இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கலாம். அது மாதிரிக்கு நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காகவே வயிற்றுல வந்து கோடு வரும். மே வயிறுலேருந்து அடி அடி வயிறு வரைக்குமே நமக்கு ஒரு கோடு நேராக வரும். இது பேரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா லீனியா நிக்ரா அப்படின்றாங்க. இதுவுமே ஹார்மோன் செயல்பாடுகள் மாற்றத்தினால நமக்கு வந்து அந்த கோடு இருக்கும். குழந்தை பிறந்த பின்னாடி இது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே மறைஞ்சிரும். அது மாதிரிக்கு மார்னிங் சிக்னஸ் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சுமே அந்த வாந்தி கொமட்டல் வந்து மோஸ்ட்லி மூணு மாதம் வரைக்கும் நிறையா பேர்த்துக்கு குறையிறதே இல்லை. மணிக்கு கா கெண்டைக்காலில் இழுக்கும் பாருங்கள், அந்த மணிக்கு தசை பிடிப்பு வந்து நைட்டு நேரத்தில் அதிகமாக இருக்கலாம். அது மணிக்கு தூங்கி எந்திரிச்சுமே கொ லைட்டாக கிறுகிறுப்பு இருக்க மணிக்கும் இருக்கும். இது வந்து ஹெவியாக இருந்துச்சுன்னா ப்ரெஷராக இருக்கலாம். அதையுமே செக் பண்ணிக்கோங்க, டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிடுங்க. மணிக்கு கால் பிடிப்பு இருந்துச்சுன்னா உணவில் கால்சியம் மெக்னீஷியம்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மணிக்கு இருக்கும். அதை வந்து எது இந்த எந்தெந்த உணவில் கால்சியம் மெக்னீஷியம் இருக்குது அப்படின்றத பார்த்து எடுத்துக்கோங்க. அது மாதிரிக்கு அதிக தண்ணி குடிக்க பாருங்கள். தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த கால் பிடிப்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அது மாதிரிக்கு மன அழுத்தம் இருக்கலாம் ஒவ்வொருத்தவங்களுக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து சோர்வு அதிகமாக இருக்கும். ஏன்னா ப்ரொசஸ் ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு வந்து அதிகரிப்பதனால் சோர்வு அதிகமாகி நைட்டு சில பேர்த்துக்கு தூக்கமே வராது. ஏன்னா நைட்டு வந்து சாப்பிட்ட சாப்பாடு நெஞ்சிலே நிற்கிற மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து அடிக்கடி யூரின் போகிறனாலையும் தூக்கம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இந்த லெவன்த்து வீக்கில் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கும். அதனால் கன்சீவாக இருக்கோம், நமக்கு வந்து உடற்பயிற்சியே தேவையில்லை அப்படின்ற மாதிரிக்கு நினைக்காம லைட்டாக அந்த லைட்டாக வேலை பாருங்கள். ஏன்னா அந்த சீரான ரத்த ஓட்டம் வந்து கருக்கு போகும்போது கரு வளர்ச்சி நல்லா இருக்கும். ஸோ லைட்டாக ஒரு ஒரு கால் மணி நேரமாவது நடந்துட்டு வந்து ரெஸ்ட் எடுங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது அதுக்குன்னு ரொம்ப ஓவராக ஒர்க் அவுட் பண்ண தேவையில்ல. அது மாதிரிக்கு கால்சியம் இரும்பு சத்து மாத்திரை கொடுக்கும் போது அதை க எடுத்துக்கோங்க. உணவுலேயும் அதிகமாக எடுத்துக்கிற ட்ரை பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஹீமோகுளோபின் வந்து டுவெல் இருக்கணும். கீரை, தயிர், பாதாம், ப்ரோபயாட்டிக் நிறைந்த எல்லாமே நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா கரு வளர்ச்சி நல்லாயிருக்கும். விட்டமின் சி உள்ள ஆரஞ்சு, சிட்ரஸ் பழம் இதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
செவன்த் வீக்லேருந்து ப்ரெக்னென்சியை பற்றி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.